விருத்தாச்சலத்தில் வேஷ்டி சட்டை இஸ்திரி செய்து கொடுத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PVP Muthukumar அவர்கள். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து விருத்தாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 22 மற்றும் 23களில் வீடு வீடாக சென்று திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பில் வாக்கு சேகரித்தனர். அந்த பகுதியில் சலவை தொழிலாளி ஒருவர் இஸ்திரி செய்து கொண்டிருந்த போது மாவட்ட கழக துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான PVP Muthukumar அவரிடமிருந்த இஸ்திரி பெட்டியை வாங்கி வேஷ்டி சட்டைக்கு இஸ்திரி செய்து கொடுத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது நகர செயலாளர் தண்டபாணி, நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் முத்துக்குமார், நகர இளைஞரணி அமைப்பாளர் பொன் கணேஷ், துணை அமைப்பாளர் செந்தில்குமார், கவுன்சிலர் அருள்மணி செந்தில்குமார், ராஜா குமார் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். புதுகை செய்திகளுக்காக அப்பாஸ்கான்.
ஓகேவா?
கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
போடுங்க அம்மா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. உங்கள் சின்னம், நம்ம சின்னம், ஏழைகளின் சின்னம். போடுங்க அம்மா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது.
முருகதாஸ் அவர்கள் தலைமையிலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PVP Muthukumar அவர்களோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VT Kalaiselvan அண்ணன் அவர்களோடு.